எல்லா ஏஐயும் இப்படி பிஹேவ் பண்ணல. எல்எல்எம் இப்போ லாமா இருக்கு, கிளாட் இருக்கு, chatgpt இருக்கு, இதுங்கெல்லாம் இப்படி பிஹேவ் பண்ணல. இவங்க ஒரு டெட் வெயிட்னு ஃபீல் பண்றாங்க, சரியா? டெட் வெயிட் ஃபீல் பண்ணி தான் கம்பெனியில் தூக்குறான். ஸோ இப்போ பார்க்கலாம், ஏஐயும் அதே லாங்குவேஜ் தான் பேசுது. வயதானவர்களை ஒரு பேர்டனாக பார்க்கறது இது வந்து கூகுளுக்கு மாத்திரம் பொருந்தாது, மொத்த முதலாளித்துவத்துக்கே பொருந்தும். மனிதாபிமற்ற ஒரு மனிதனாக மாறிட்டு இருக்கான். முதலாளித்துவம் அவனை தள்ளிட்டு போச்சு. நிறைய பேர் சொல்றாங்க மனிதனே இப்படி தான் அப்படின்றாங்க. அப்படி கிடையாது. கூகுள்லேயும் எப்படி பார்க்கணும்னா, நல்ல வசதியாக இருந்த கம்பெனி, ஆர்என்டியில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி லாங் டேர்ம்லாம் பண்ண கம்பெனி. ஸோ இந்த ஜெஃப்ரி இன்டர்ன்லாம் வளர்த்த கம்பெனி, சரியா? ஆனால் இப்போ அது வந்து ஷார்ட் டேர்ம் கெயினுக்கு மாறுது. ஸோ அந்த மாதிரி ஆழமான உருவாக்கம் கம்மியாயிட்டே போகும். ஏன்னா நம்மளோட ஸ்பேன் ஆஃப் அட்டென்ஷன் குறைஞ்சிட்டே வர்றதுனால இந்த ஆழ்ந்து யோசிச்சு பண்றது வந்து கம்மி. அதனால தான் கூகுள் முதலாளிய டூ நோ ஈவில்னு போட்டிருக்காரு. அவர் போட வேண்டியது இருக்கு, அது தெரியுது எப்படி போயிடும்ன்ற ஒரு பயம் இருக்கு. ஆனால் பண்ண முடியல. ஏன்னா அதனோட ஷார்ட் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ்ல லாபத்துக்கு அப்படி போயிட்டே இருக்கு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு தொழில்நுட்ப வல்லுநர் மற்றும் செயல்பாட்டாளர் சுகி வெங்கட் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். நேற்று ஒரு செய்தி படித்தேன். என்னன்னா, கூகுளோடைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூலான gemini, அதோடு ஒரு 29 வயது இளைஞன் வந்து பேசுறாரு. பேசும்போது அவர் சில கேள்விகளை கேட்கிறார். வயசானவர்கள் குறித்து, வயதானவர்கள், முதியவர்கள் குறித்த சில கேள்விகள் அவர் கேட்கிறார். அவரும் அவருடைய தங்கையும். ஒரு கட்டத்துல gemini என்ன பதில் சொல்லுதுன்னா, நீங்க உயிரோடு இருப்பதற்கு லாயக்கு இல்லை, நீங்க போய் செத்துருங்க அப்படின்ற மாதிரி ஒரு பதிலை சொல்லுது. ஸோ ஏற்கனவே நான் உங்ககிட்ட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி நிறைய பேசியிருக்கோம் ஏற்கனவே. நாம இப்போ பேசும்பொழுது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யார் தயாரிக்கிறா, அந்த எந்த நிறுவனம் அந்த பர்டிகுலர் டூலை தயாரிக்குதோ அதனுடைய லெகசி அப்படின்றது அந்த டூல்ல இருக்கும். அவங்களுடைய தன்மை, அந்த நிறுவனத்தோட தன்மை அந்த டூல்ல இருக்கும். அப்போ gemini இப்படி பேசுது அப்படின்னா இதை எப்படி புரிஞ்சுக்கிறது நாம?
AI இப்படி பேசுச்சுன்னா அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, அந்த AI யூஸ் பண்ணுற ட்ரைனிங் செட் இருக்குல்ல, அந்த ட்ரைனிங் செட் அப்படி பேசுது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
ஆமா.
அதாவது இந்த நான் சொன்ன இன்டர்நெட்ல இருக்க எல்லா டெக்ஸ்டையும் எடுத்து போட்டு ஒன்று ரெடி பண்ணுறாங்க, அதுலேருந்து சாரத்தை புரிஞ்சு எடுக்கிறாங்க. எடுக்கும்போது அந்த சாரத்துக்கான பயாஸ்லாம் இருக்கும், அதுக்கான ஒரு இதெல்லாம் இருக்கும்.
ஆமா,
ஸோ ஆனால் அதில் இப்படிப்பட்ட ஒரு இது இருக்காது, மோசமான ஒரு இது இருக்காது. அதில் வந்து ஒரு ஒரு சென்ட்ரிஸ்ட் பொசிஷனில் இருக்கும். அது இப்போ நம்ம கமல் பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி பொசிஷனில் அது சென்ட்ரிஸ்டாக ஒரு மாதிரி இருக்கும். அது டிப்ளமேட்டிக்காக இருக்கும். அது இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்ஷியல் பொசிஷன் எடுக்காது. ஏன்னா ஒரு ஆவரேஜ்னு பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் பொசிஷன் எடுக்குது இல்லையா? ஸோ இப்போ எக்ஸ்ட்ரீம் பொசிஷன் எடுக்குதுன்னா அந்த டேட்டா செட் காரணம் இல்லை. ஸோ எல்லா ஏஐயும் இப்படி பிஹேவ் பண்ணல. எல்எல்எம் இப்போ லாமா இருக்கு, கிளாட் இருக்கு, chatgpt இருக்கு, இதுங்கெல்லாம் இப்படி பிஹேவ் பண்ணல. இதுவரையிலும் ரிப்போர்ட் ஆகலை.
இதுவரை ரிப்போர்ட் ஆகல அட்லீஸ்ட்.
ஒருவேளை நம்ம இருக்கலாம், நம்ம பார்க்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு கிளாடு நான் யூஸ் பண்ணது வரல, கிளாடில் அப்படி இல்லை. கிளாடு கொஞ்சம் இது எருடைட்டாக தான் இருக்குது. ChatGPTயும் ரொம்ப மோசமெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு இது. ஆனால் இது gemini முன்னையே பார்த்த ஜெமினியில் இந்த மாதிரி ஒரு டப்பு டப்புன்னு ஒரு தீர்மானம் பண்ணுறது ஒன்று இருக்குது. அதுங்கிட்ட எப்பயுமே பார்க்குறேன், இன்ஸ்டன்ட் முடிவு எடுக்குது, ப்ளஸ் ஒரு மாதிரி இம்மெச்சூரான முடிவுகள்லாம் எடுக்குது.
இன்ஸ்டன்ட் முடிவு. ஓகே,
ஸோ இதை எப்படி புரிஞ்சுங்களா நீங்கள்? 2022லேயே இவர் வந்து ஜெஃப்ரி இன்டன் வந்து கூகுள்லேருந்து ரிசைன் பண்ணிட்டார்.
ரிசைன் பண்ணிட்டாரு.
ஆமாம், ஏன்னா இப்போ எப்படி பார்க்குறாங்கன்னா, இந்த கொஞ்சம் வயசான சயின்டிஸ்ட்லாம் இருக்காங்களே, அவங்க எல்லாரையும் ஒரு இதுவாக டெட் வெயிட்டாக பார்க்குறாங்க.
கூகுள் அப்படி பார்க்குது.
எப்படின்னா அது ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று வந்து அவங்களுக்கு ரொம்ப வருஷம் இருக்கிறனால சீனியாரிட்டினால நிறைய சம்பளம் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அதை ஒரு பேர்டனாக பார்க்குறது. ஸோ அதை கூட அவங்க என்ன பண்ணலாம்னா, அவ்வளோ சம்பளம் எங்களால் கொடுக்க முடியலன்னு குறைச்சிக்கலாம். குறைச்சிக்கிட்டாலும் அவங்க இருப்பாங்க. ஆனால் இவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, இவங்க ஒரு டெட் வெயிட்னு ஃபீல் பண்ணுறாங்க. சரியா? டெட் வெயிட் ஃபீல் பண்ணி தான் கம்பெனியில் தூக்குறான். ஸோ இப்போ பார்க்கலாம், ஏஐயும் அதே லாங்குவேஜ் தான் பேசுது. சரியா? ஸோ கம்பெனியோட மேனேஜ்மெண்ட் திங்கிங் லைனில் அதுவும் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்.
அது எப்படி அது டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது ஜெமினிக்கு வந்து? இப்போ கம்பெனியோடைய அவங்களுடைய பாலிசி எப்படி ஜெமினிக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது?
இதுக்கு முன்னாடி ஒரு லேடி இருந்தாங்க. அவங்க தான் வந்து கூகுளில் இந்த பயாஸு, இந்த மைனாரிட்டி இது இதெல்லாம் ரைட்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க.
ரைட்ஸு. ஓகே ஓகே.
டிம் கெம்ரூண்டு. அவங்க வந்து ரிசைன் பண்ணிட்டாங்க.
ஓ
அவங்க வந்து ஒரு எத்தியோப்பியன் லேடி.
ஓகே.
சரியா? அவங்க ரிசைன் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து இதை பற்றி எதிர்த்தெல்லாம் எழுதுனாங்க. இந்த மாதிரிலாம் இது தப்பாக பேசுது, இதெல்லாம் பயாஸ்டாக இருக்குது, இதெல்லாம் பற்றி எழுதுனாங்க.
ஓ, பயாஸ்டா இருக்கு.
எழுதுனதை காரணமாக சொல்லி அவங்க வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அந்த ஆர்டிகல் எருடைட் ஆர்டிகல் தான், ஒரு அகாடமிக் ஆர்டிகல் தான். ஆனால் இப்படிலாம் எழுதுறீங்கன்னு சொல்லி, இல்லை இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லி எழுதுறீங்கன்னு சொல்லி அவங்க தூக்கிட்டாங்க.
ஸோ அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எழக்கூடாது, அதை தீர்க்கணுன்றதுக்காக அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட அவங்கள தூக்கிட்டாங்க அப்படின்னா இப்போ அதை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை,
ஸோ இதுலேருந்து அவங்களோட நகர்வுகளை புரிஞ்சுக்கலாம். எப்படி ஃப்ளோ எப்படி போகுது, நதி எங்கே போகுது. சரியா? ஸோ அது கிளியராக இதை வேண்டான்றாங்க. இதெல்லாம் ஒரு அப்டக்கல் பார்க்க.
தேவையில்லைன்றாங்க.
ஓப்பன் ஏஐலையும் நம்ம சாம் ஆல்ட்மனும் போர்டு மீட்டிங்கில் வந்த சண்டை கிட்ட எல்லாமே அப்படி தான் பார்க்கலாம். என்னன்னா நாங்கள் வந்து ப்ரோக்ரஸ் பண்ணிட்டே இருக்கோம். அதாவது அவங்க வந்து ஒரு ப்ரிசிஷன் ரீகால் ஒரு பேராமீட்டர் வச்சுருப்பாங்க, அவங்க டார்கெட் போயிட்டே இருக்காங்க. இதில் இந்த மாதிரி சமுதாய கட்டுப்பாடுகள்லாம் கூடாதுன்றாங்க. ஸோ இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஒரு காரில் வந்து டயரில் ஃப்ரிக்ஷன் வேணான்றாங்க, சீட் பெல்ட் வேணான்றாங்க. நான் ஏற்கனவே இதை வந்து லாமாவோட இது இருக்கார் இல்லையா, Facebook ஹெட், அவரும் அப்படிலாம் தான் பேசுறாரு. இப்போ யூரோப்பில் வந்து தடைகள்லாம் போட்டிருக்காங்க. பட் ஃபேஸ்புக்கே இப்போ யூஸ் பண்ண முடியாத நிலைமைக்கு போயிருக்கு அங்கே. ஸோ இந்த AI, ஃபேஸ்புக்கோட AI இல்லாமல் எல்லாம் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க நிறைய கண்டிஷன். இதை எதிர்த்து அவர் பேசினார். நான் சொன்னேன், அவர் நல்ல ரொம்ப திறமையான சயின்டிஸ்ட் ஏஐல, சரியா? நான் சொன்னேன், நீங்கள் இப்படி பேசுறது தவறு. அவர் லிங்க்டின்ல இருக்கார் டிஸ்கஷன், அவருக்கு எழுதுனேன், நீங்கள் வந்து சீட் பெல்ட் போடுறது ஸ்பீடை குறைக்கிறதுக்குன்ற மாதிரி நினைக்கிறீங்க, அது கிடையாது.
உயிரை பாதுகாக்கிறது.
சீட் பெல்ட்டுக்கும் ஸ்பீடு வண்டி போக முடியலன்றது சம்மந்தம் கிடையாது. அது வந்து ஒரு சமுதாய கட்டுப்பாடு நமக்கு தேவை, இல்லைன்னா ஸ்பீடாகவே போக முடியாது.
ஆமா
இப்போ காரே எடுத்துக்கிறோம், ஒரு இதில் ஓடுது, ஓடும்போது காரில் இது இருக்கவே தான், பிரேக் இருக்கவே தான் உங்களால் லைனில் போக முடியுது. இப்போ பிரேக்கெல்லாம் எடுத்துட்டா இன்னும் ஸ்பீடாக போகலாம்னு நினச்சேன்னா போக முடியாது, அது கச்சா மச்சான்னு போய் ஜாம் ஆகிடும். இதுதான் என்னோட பிஹெச்டி தீசிஸ்ல நான் கண்டுபிடிச்சது. இந்த முரண்பாடு ஒரு பெரிய முரண்பாடு வரும். ஏன்னா ஃபிக்ஷன் எடுத்துட்டா ஸ்பீடாக போகும் ஃப்ளோ அப்படின்னு, இல்லை டர்புலண்ட் ஆகிடும்.
அப்படின்னு எல்லாரும் யோசிக்கிறாங்க.
டர்புலண்ட் ஆயிடுச்சுன்னா ஃப்ளோவே வந்து பிளாக் ஆகிடும், சரியா? ஸோ இந்த கட்டுப்பாடுன்றது நமக்கு தேவை. எதுவுமே வாழ்க்கையில் நம்ம ஓரளவுக்கு கட்டுப்பாடு இல்லைன்னா நம்மளால சீராக இயங்க முடியாது.
தான் தோன்றித்தனமா இருக்கிறது அப்படின்றது வாழ்க்கைய முன்னேற்றி எடுத்து செல்லாது.
அது ஒரு ரன்னிங் ரேஸ்ல கூட ஒருத்தர் வந்து ஒரு சீராக வேலை செஞ்சாதான் ஒரு ரன்னிங் ரேஸ்லையும் ஜெயிக்க முடியும்.
ஒரு இஷ்டத்துக்கு இந்த லேண்ட் டிசிப்ளின்லாம் பார்க்காம ஓடினார்னா
அந்த ஒழுக்கமே இல்லாமல் இருந்தான்னு வச்சுங்களேன், அதாவது அந்த டெஸ்டரா நார்மல்லாம் போட்டுக்கிறது இப்படிலாம் போட்டிருந்தாருன்னா அவருக்கு அப்புறம் உயிருக்கே ஆபத்து, சரியா? ஸோ அதே தான் இங்கேயும். ஸோ இங்கே வந்து ஏற்கனவே இந்த நகர்வுகள் பார்க்கலாம், ஓப்பன் ஏஐயும் அப்படி பண்ணாங்க ஒரு காலகட்டத்தில். அண்டு gemini வந்து அது பண்ணிக்கிட்டே வராங்க. ஸோ அது வந்து அதனோட விளைவுகளை அப்படி பார்க்கலாம். இதுதான் இந்த விளைவு. ஸோ இப்போ இன்னொன்று ஒன்று இருக்கு, வயதானவர்களை ஒரு பேர்டனாக பார்க்கறது. இது வந்து கூகுளுக்கு மாத்திரம் பொருந்தாது, மொத்த முதலாளித்துவத்துக்கே பொருந்தும்.
முதலாளித்துவத்துக்கே போறது.
ஏன்னா இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பென்ஷன்ஸ்லாம் கூட கொஞ்சமாக தூக்குறாங்க. என்ன சொல்கிறாங்க, அவங்களோட ரிட்டையர்மெண்ட் ஏஜை அதிகப்படுத்திடலாம்.
இன்னொரு 5 வருஷம் எக்ஸ்ட்ரா வேலை செய்யட்டும்.
நம்ம இந்த கொரோனா டைம்லேயே பார்க்கலாம், 58 வந்து 60 ஆக்குனாங்க.
ஓகே.
அண்ட் பென்ஷனை தூக்கிறாங்க. இது எப்படி பார்க்குறாங்கன்னா வயதானவர்களை ஒரு பேர்டனை பார்க்குறாங்க. அண்ட் இது குழந்தையும் பேர்டனை பார்ப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா முதலாளித்துவ சமுதாயத்தில் குழந்தை பிறக்காது, குழந்தை பிறவுலாம் கொஞ்சமாக வந்து நெகட்டிவாக போயிடும். இப்போ ஜப்பானில் பாருங்க, மோஸ்ட் அட்வான்ஸ் கேபிட்டலிஸ்ட் சொசைட்டி யார்? ஜப்பான் தான்.
ஆமா,
அதில் தான் negative growth, highest negative growth அங்கே தான்.
குழந்தையே பெத்துக்க மாட்றாங்க.
ஆமாம், அதோட ஜப்பானில் வந்து இன்னொரு ஒரு மோசமான கேபிட்டலிசம், அது பேர் வந்து ஃபோர்டு மாடல், டொயோட்டா மாடல். ஸோ அந்த மாடலில் டொயோட்டா மாடல் எப்படின்னா நீயே வந்து முதலாளி. இப்போ ஸ்விக்கி மாடல் மாதிரி, ஸ்விக்கியில் என்ன சொல்லுவான், நான் ஜஸ்ட் இன்டர்நெட் ப்ரொவைடர், நீங்கள்லாம் முதலாளி, நீங்களே கார் ஓனர், நீங்களே வந்து. ஸோ இந்த மாடல் இருக்கு இல்லையா, இந்த மாடல் வந்து பென்ஷன் கிடையாது, எதுவுமே கிடையாது, ஒரு இது சிக் லீவ் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஏன்னா நீங்களே முதலாளி. ஃபோர்டு மாடல்ன்றது சிஸ்டம் வந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கும். அது வந்து state model, state capitalism மாதிரி.
welfare state மாதிரி.
அது வந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கும்.
ம் ம்
அது வந்து எல்லா இப்போ ஒரு ஆஃபீஸில் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸ் பாய் எல்லாம் இருக்கு இல்லையா, கார்பரேட் ஆஃபீஸில், அதை எல்லாத்தையும் அவுட் சோர்ஸ் பண்ணிடுவாங்க, வேற யாருக்கும் கொடுத்துருவாங்க. ஃபோர்டு மாடல் அது கிடையாது, எல்லாத்தையும் ஆஃபீஸ்லேயே வச்சுப்பாங்க. இப்போ நீங்கள் இந்து ஆஃபீஸில் பார்க்கலாம், அந்த மாதிரி கேன்டீன்லாம் கூட அவங்க எம்ப்ளாயிஸாக இருப்பாங்க.
சரி, அவுட் சோர்ஸ் பண்ண மாட்டாங்க.
செக்யூரிட்டி வரைக்கும் அவங்க எம்ப்ளாயிஸ் தான்.
ஆமாம். அது வந்து பழைய ஃபோர்டு மாடல். அந்த மாடலில் உங்களுக்கு ஒரு ஜாப் செக்யூரிட்டி இருக்கும், ஒரு எல்லாருக்கும் ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கும். இப்போ இண்டோ ஆஃபீஸ்லாம் போனீங்கன்னா அவங்க வந்து ஜேர்னலிஸ்ட்லாம் ஒரு செக்யூராக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட வேலையில் ஒரு அழுத்தம் இருக்காது. அதனால அவங்களால யோசிச்சு ஆழமாக யோசிச்சு ஆழமாக வேலை செய்ய முடியும். பட் அதை வந்து இதுவாக மாத்திரம்னு வச்சுங்களேன், டொயோட்டா மாடல் மாறும்போது ப்ரெஷர் அதிகமாகும், அவுட்புட் நிறைய இருக்கும், நிறைய கண்டுபிடிப்புகள் அதிகமாக இருக்கும்.
டொயோட்டோ மாடலா?
பட் ஒரு சமுதாய பாங்காக இருக்காது. சரியா? ஸோ இவங்க கவர்மெண்ட் மாடலே என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து இன்னெஃபிஷியன்ட் மாடல், சரியா உற்பத்தி பண்ண மாட்டேங்குது. இப்போ இலான் மஸ்கே அதானே சொல்றான், சரியா உற்பத்தி பண்ண முடியாது, அதனால இதை வந்து அழுத்தம் கொடுத்து இப்படி மாற்றணுன்ற. ஸோ இவங்களோட பார்வை வந்து இதை என்ன சொல்லுவாங்கன்னா ஷார்ட் டேர்ம் டெவலப்மெண்ட். ஸோ என்னன்னா நம்மளோட இதுவே வந்து ஆழ்ந்த சிந்தனைகளே குறைஞ்சிட்டு வருது. ஸோ இது வந்து ஒரு காலகட்டத்தில் அப்பயே 30கள்லேயே ஐன்ஸ்டைனை கேட்பாங்க, நீங்கள் எப்படி இவ்வளோ புத்தாலியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க மூளையில ஏதாவது இருக்குமா? பட் ஐன்ஸ்டைன் மூளையெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க இன்னும். அவரோட இதெல்லாம் கூட விந்தெல்லாம் கூட எடுத்து வச்சுட்டு அதில் ஏதாவது இருக்குமான்னு சொல்லி இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க லவ் லெட்டர்லாம் கூட தேடி பார்க்குறாங்க, அதில் ஏதாவது இருக்குமா. ஆனால் ஐன்ஸ்டைன் சொன்னார் அதெல்லாம் இல்லை, அதாவது சைல்டு ப்ராடஜி அந்த மாதிரிலாம் கிடையாது. அவரே வந்து இன்ஃபேக்ட் அவருக்கு வேலை கிடைக்கல. பிஹெச்டி இப்போலாம் பார்த்தீங்கன்னா அப்போ இந்த காலத்தில் பிஹெச்டி உலகத்திலே ஒரு 5 பேர் தான் பண்ணியிருப்பாங்க ஒவ்வொரு வருஷமும். அதனால யாராவது பிஹெச்டி பண்ணால் 10 யூனிவர்சிட்டிலையும் துரத்திட்டு வந்து வேலை கொடுப்பாங்க. ஐன்ஸ்டைனுக்கு 9 வருஷம் வேலையே கிடைக்கல. அப்போ பார்த்துங்க எவ்வளோ இதுவாக இருந்திருப்பாருன்னு. ஸோ அவரால் வந்து ஆர்டினரி இது ஒரு இன்டர்வியூவை பாஸ் பண்ணுற அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லை அவருக்கு. ஸோ அதான் அவரோட லெவல். ஆனால் அவர்கிட்ட என்னன்னா ஆழ்ந்த சிந்தனையாளர். அவர் சொல்றாரு, உங்களுக்கெல்லாம் பொறுமை இல்லை, நான் ஒரு ப்ராப்ளத்தை எடுத்துனா 5 வருஷம் யோசிப்பேன். நான் சொன்னேன்ல செசனோட பெயிண்டிங், ஒரு பெயிண்டிங் 5 வருஷம் பார்த்துட்டு வரைவார். அவ்வளோ டீட்டெயில் இருக்கும் அதில், அவ்வளோ சயின்ஸ் இருக்கும் அதில். சரியா? 2 கண்ணு எப்படி பார்க்குதுன்னு பார்த்து, ஒவ்வொரு கண்ணும் எப்படி பார்க்குதுன்னு பார்த்து ரெண்டையும் வச்சு வரைவார். ஸோ அப்படி ஆழமானவர்கள். ஸோ அந்த மாதிரி ஆழமான உருவாக்கம் கம்மியாயிட்டே போகும். ஏன்னா நம்மளோட ஸ்பேன் ஆஃப் அட்டென்ஷன் குறைஞ்சிட்டே வர்றதுனால இந்த ஆழ்ந்து யோசிச்சு பண்றது வந்து கம்மி. இதை வந்து நம்ம சத்யஜித் ரே ஒரு கிரிட்டிக்கா ஒரு படம் பண்ணார். ஆக்சுவலாக அது சத்யஜித் ரே படம்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா அதை ப்ரொடியூஸ் பண்ணவர் வந்து நம்ம ஸ்பீல்பர்க், ஸ்டீவன் ஸ்பீல்பர்க்.
ஓகே.
அது வந்து ஹாலிவுட் படம், ஈட்டின்ற படம். ஆனால் அதனோட கதையை எழுதுனது சத்யஜித் ரே.
ஓ.
அந்த ஸ்கிரிப்ட் வந்து ஹாலிவுட்ல இருந்துச்சு. ஈட்டின்னு ஒரு எக்ஸ்ட்ரா டெரெஸ்ட்ரியல் வேற உலகத்துலேருந்து அது வரும்.
ஓகே. சரி சரி.
ஸோ இப்போ அமெரிக்காவில் பண்ணுற எக்ஸ்ட்ரா டெரெஸ்ட்ரியல் படம்லாம் எப்படி இருக்கும்னா, இண்டிபெண்டன்ஸ் டேன்னு ஒரு படம் இருந்துச்சு. அந்த படத்தில் வந்து டப்புன்னு வந்து பிடிச்சி அமெரிக்கன் இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு வந்து லான்ச் பண்ணி மொத்தத்தை கண்ட்ரோல் பண்ணி அடிப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும். சத்யஜித் ரே படம் ரொம்ப டிஃப்ரெண்ட். அந்த ஈட்டின்றது ஒரு அட்வான்ஸ்டு ஒரு பீயிங். அந்த பீயிங் வந்து இந்த இதில் வந்து தங்கும், நம்ம ஊரில் வந்து தங்கும். சரியா? எக்ஸ்ட்ரா அந்த சத்யஜித் ஸ்கிரிப்ட் எடுத்து அவர் பண்ணியிருக்காரு. ஸோ கேட்ட போது சத்யஜித் ரே அதை அப்ஜெக்ட் பண்ணார், என்னோட ஸ்கிரிப்டை பண்ணியிருக்கீங்க, எனக்கு அக்னாலேஜ் பண்ணலன்ட்டு. அதுக்கு அவர் பதில் சொன்ன பதில் என்னன்னா, ஸ்பீல்பர்க் நீ எப்போ எழுதுனேன்னு சொன்ன போது அப்போ நான் பிறக்கவே இல்லை அப்படின்னாரு. அது ஒரு ஆன்சரா? ஸ்கிரிப்ட் அங்கே இருக்கு, அதை எடுத்து ஹாலிவுட்ல கொடுத்துருக்காரு, பண்ண சொல்லி பண்ணல. அதுக்கப்புறம் இதை எடுத்து பண்ணியிருக்காரு. ஸோ ஈட்டின்ற படம். ஸோ அந்த படம் வந்து என்னன்னா, இந்த ஈட்டி வந்து இங்கே வரும். வரும்போது ரொம்ப ரொம்ப வயசானது, 1000 வருஷம். அதுங்கெல்லாம் எப்படின்னா 5000 வருஷம்லாம் உயிரோட இருக்கும். ஸோ அது ஒரு 1000 வருஷம் இருக்க குழந்தை அது. சரி, 1000 வருஷம் வாழ்ந்த குழந்தை அது இங்கே வரும். வரும்போது அது மென்மையாக எல்லாருக்கிட்டையும் பிஹேவ் பண்ணும். ஸோ அது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். குழந்தைங்க அதை ஒழிச்சு வச்சுக்கும்.
குழந்தைங்களோட தான் விளையாடும். ஆமா,
அப்புறம் FBIக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை வரும், ரொம்ப இதுவாக போகும். ஸோ இதெல்லாம் வந்து சத்யஜித் ரே பண்ணியிருக்காரு. அப்போது எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு, இது எப்படி அமெரிக்காவில், சரி அந்த படம் ரிலீஸ் பண்ணும்போது எனக்கு ஒரு டவுட் இருந்தது, இது எப்படி அமெரிக்காவில் பண்ணியிருக்க முடியும்? சரி, நம்மளோட சமுதாய சிந்தனையை மீறியெல்லாம் நம்மளால செய்ய முடியாது. மனிதன் வந்து என்னதான் பேசிக்கிட்டாலும் சிந்திக்க முடியாது.
அதை தாண்டி திங்ஸ் சிந்திக்க முடியாது.
ஸோ இது எங்கேருந்து வந்துச்சு? அவனுக்கு வர சான்ஸ் இல்லையே. இன்னொன்று ஒன்று பார்த்தேன், அது வயசான இதை வந்து மதிக்குது, இது மதிச்சு நடக்குது. ஸோ இது அவங்க கலாச்சாரத்திலே கிடையாது. அண்டு 1000 வருஷம் வாழ்ந்ததா 5000 வருஷம் தான் சொல்லுது. அப்பயே நினைச்சேன், இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு, நம்ம ஊர் மாதிரி தான் சித்தர்கள் சொல்லுவாங்கல்ல, 1000 வருஷம் வந்தாங்க 5000. ஸோ நம்ம ஊர் கதை மாதிரி இருக்கேன்னு சொல்லி அப்புறம் போய் தேடினேன், நெட்ல தேடினா அப்புறம் தான் வருது சத்யஜித் ரே இந்த ஸ்கிரிப்ட் எழுதிருக்காரு. ஸோ என்ன ஸ்பீல்பர்க் திருடுறாரு.
அதை ஸ்பீல்பர்க் திருடிட்டாரு.
ஆனால் அதை வந்து என்னமோ சொல்லி மழுப்பியது. அந்த கதை இந்த மாதிரி ஒரு லாங் டேர்ம் யோசிப்புக்கும் லாங் டேர்ம் இதுக்கும் முதலாளித்துவம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்ம் கெயினுக்காக என்னென்னமோ பண்ணும். பண்ணும்போது நம்ம பார்க்குறோம்ல, என்வாயர்மெண்ட் டிசாஸ்டர்லாம் போய் முடியும். ஸோ லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவே இருக்காது, அதுக்கு ஒரு லாங் டேர்ம் திங்கிங்கே இருக்காது. ஸோ அதெல்லாம் வந்து அந்த மூவியில் சொல்லுது. ஸோ ஒரு மாதிரி கொண்டு வருது. ஸோ இந்த திங்கிங் இப்போ கூகுளுக்கு இல்லை. ஸோ கூகுள் வந்து ஷார்ட் டேர்ம் பிஸ்னஸே பண்ணுது இல்லையா? அதனால தான் கூகுள் முதலாளிய டூ நோ ஈவில்னு போட்டிருக்காரு. அவர் போட வேண்டியது இருக்கு, அவர் தெரியுது எப்படி போயிடும்ன்ற ஒரு பயம் இருக்கு. ஆனால் பண்ண முடியல, ஏன்னா அதனோட ஷார்ட் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ்ல லாபத்துக்கு அப்படி போயிட்டே இருக்கு.
சரி, இப்போ இப்படியாக குறைபாடு இருக்கக்கூடிய ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த டூலை வந்து நாம செயல்பாட்டிற்கு, முக்கியமான மனித செயல்பாட்டிற்கு கொண்டு வரோம். அது கையில நம்ம ஆயுதங்களை கொடுக்குறோம். அது கையில நாம வந்து ஒரு மனிதனை பாதுகாக்கக்கூடிய இல்லை மனிதனுடைய வேலையை செய்யக்கூடிய ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு விஷயத்த அதுகிட்ட கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த குறைபாடுகளோடு இருக்கக்கூடிய அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நாளைக்கு மனிதனுக்கே எதிராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா அந்த gemini சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகளை பார்த்தா எனக்கு உண்மையிலே பயமா இருக்குது. நீ இந்த பூமிக்கு பாரமா இருக்க, இந்த யூனிவர்ஸுக்கே நீ பாரமா இருக்க, செத்துப்போ அப்படின்னு gemini சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த முடிவின் அடிப்படையில அது ரியாக்ட் ஆகணுன்ற மாதிரி ஒரு சூழல்ல அது இருந்துச்சுன்னா அது பேசாதுல்ல, கொன்றும் தானே.
இதை வந்து ஆல்ரெடி காஃப்கா கதையாக எழுதிட்டார். இது பேர் மெட்டாமார்பிசிஸ்னு ஒரு கதை. ஸோ எப்படின்னா, அதுக்கு தான் அவருக்கு நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க காஃப்காக்கு. என்ன கதைன்னா, அது ஒரு வயதானவர் ஒரு வீட்டில் தங்குறார். தங்கி அவர் வயதாகிட்டே போகுது. ஸோ வயதாகிட்டு போகும்போது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவரை வந்து அதுன்னு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ ஒரு ஸ்டேஜ் ஆகிடுது, அவங்க வந்து டெய்லி பார்க்குறாரு, அதுவே யூரின் போய்க்குது, அதுவே இது போகுது, அதுன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த கதையில் அது வந்து மெட்டமார்பிசிஸ் ஆகி ஒரு பூச்சியாக மாறிட்டா மாதிரி சொல்றாரு காஃப்கா கதையில். அது வந்து மனிதனாவே இல்லை, ஒரு பூச்சியாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் அது ஒரு பூச்சியாக மாறிடுச்சு, அந்த பூச்சி இப்படி இருக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு மனிதனோட ஒரு என்ன சொல்றது, ஒரு மனிதாபிமற்ற ஒரு மனிதனாக மாறிட்டு இருக்கான். முதலாளித்தம் அவனை தள்ளிட்டு போச்சு. நிறைய பேர் சொல்றாங்க மனிதனே இப்படிதான் அப்படின்றாங்க. அப்படி கிடையாது. கதையை எழுதின காஃப்காவும் மனிதன் தானே இல்லையா? ஸோ உலகத்திலேயே இதெல்லாம் எதிர்த்து போராடுறவங்களும் மனிதர்கள் தான், சரியா? ஸோ மனிதன் அப்படி கிடையாது. மனிதன் அப்படி இருந்தவன் இல்லை. மனிதன்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் இதுலேயே பார்த்தீங்கன்னா தாம்பரம் பக்கத்தில் மணிமங்கலம் ஏரியா இருக்கு. நான் ஒரு 10-12 வருஷம் முன்னாடி அங்கே போனேன். போகும்போது வீடுக்கு வீடுக்கு நடுவில் வேலி இருக்காது. அண்டு நான் டாக்குமெண்ட்டு இல்லை நிலம் வாங்குறதுக்காக அங்கே டாக்குமெண்ட் ஒருத்தர்கிட்ட போய் கேட்டேன். அவரு கட்டில் அடியில் போட்டு வச்சிருக்காரு டாக்குமெண்ட்டு. இரும்பீரோல பத்திரமா புடவையெல்லாம் பட்டு புடவையெல்லாம் வச்சிருக்காரு. ஏன்பா அதை மாத்திரம் வச்சிருக்கேன்னா அது பூச்சி கடிச்சிடும் அப்படின்னாரு. ஏன் டாக்குமெண்ட்டை கடிக்காதா சொல்லி அப்புறம் அவர் இல்லை இல்லை டாக்குமெண்ட்லாம் முக்கியம்னு சொல்லி அவர் முதல்ல பீரோவில் அவர் நான் தான் வைக்க வச்சேன். சரியா? அப்படி இருந்தாங்க. அதே சமுதாயம் இப்போ 10 வருஷம் 12 வருஷம் கழிச்சு போய் பார்க்குறேன், வீடுக்கு வீடு இது போட்டாங்க, வேலி போட்டாங்க, ரியல் எஸ்டேட் பயங்கரமாக வந்தாச்சு. விவசாயம் பண்ணி இந்த சமுதாயம் ரியல் எஸ்டேட் பயங்கரமாக வந்தாச்சு. பயங்கர லும்பன் சொசைட்டியாக மாறிட்டாங்க. ஏன்னா மாற்றம் வந்து ஆமாம், இந்த ரியல் எஸ்டேட் என்ற நம்ம ஃபைனான்சியலைசேஷன் பணமயங்கள் வாழ்ந்த உடனே ஆளுங்களே இப்படி மாறுறாங்க.
ஒரு 10 வருஷத்துல இவ்வளவு மாற்றம் மனிதன்கிட்ட ஏற்பட்டிருக்கு. நீங்க பார்த்த அந்த மனிதர்கள்ட்ட ஏற்பட்டு.
அதே ஜனங்கள்கிட்டயே இப்போ நம்ம கேர்ஃபுல்லாக பழக வேண்டியதாக இருக்கு. அவங்க போய் ஒரு தடவை பார்த்துட்டு வந்தா ஒரு 1000 ரூபாய் அனுப்புங்கன்றாங்க. ஒரு மிரட்டல், உங்க லேண்ட்லாம் இருக்கு, நாங்கள் தான் பார்த்துக்கணும், இதுக்கு அனுப்புங்கன்றாங்க. ஸோ இப்படி டக்குன்னு ஒரு மாற்றம் அடையுது. ஸோ இந்த ஃபைனான்சியல் அதே மக்கள் தான், அதே மனிதர்கள் தானே, அதே மனிதர்கள் தான் நல்லா இருந்த அதே மனிதர்கள், அவ்வளோ அழகாக பழகக்கூடிய மனிதர்கள் இந்த 10 வருஷத்துல எப்படி மாறினாங்க? ஸோ இதுலேருந்து நம்ம பார்க்கலாம், இந்த ஃபைனான்சியலேஷன் பணமயமாக்கல் வந்து மனிதர்கள் எப்படி மாற்றுது. ஸோ அதனோட தாக்கத்துல தான் மாறுது. இப்போ கூகுள்லேயும் எப்படி பார்க்கணும்னா, நல்ல வசதியாக இருந்த கம்பெனி, R&Dல நிறைய இன்வெஸ்ட் பண்ணி லாங் டேர்ம்லாம் பண்ண கம்பெனி. ஸோ இந்த ஜெஃப்ரி இன்டர்ன்லாம் வளர்த்த கம்பெனி அது, சரியா? ஆனால் இப்போ அது வந்து ஷார்ட் டேர்ம் கெயினுக்கு மாறுது. ஏன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ஏஐல கொண்டு போய் கொட்டுறாங்க, அதை எடுத்தே ஆகணும். ஸோ டஃப்பாக மாறுது. டஃப்பாக மாறும்போது அதனோட ஆட்டிடியூட்லாம் அதனோட AI உள்ள வருது. நான் சொன்னேன்ல, நீங்கள் உங்களோட சிந்தனை, உங்களோட இது வந்து என்ன இது இருக்கோ அது வந்து யதார்த்த நிலைமை வந்து உங்களை அப்படி மாற்றிடும். ஸோ உங்களோட யதார்த்த இது வந்து கம்பெனிக்குள்ள என்ன இது இருக்கோ அந்த கல்ச்சர் வந்து அதில் ரிஃப்ளெக்ட் ஆகும்.
சரி, இப்படி இந்த நிலைமை போயிட்டு இருந்தா அதான் நான் அந்த கேள்வியோடைய தொடர்ச்சியாவே இதை நான் கேட்கிறேன். அப்போ இன்னும் AI வந்து முழுமை அடையலை. அதை வந்து மனிதன் எடுக்கக்கூடிய முடிவை ஏஐயிடம் ஒப்படைக்கக்கூடிய அளவுக்கு இன்னும் AI வளரல.
இப்போ அப்படியாக நம்ம இப்பயே ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து நிச்சயமா தவறான முடிவை எடுக்கும்.
இல்லை, AI வந்து இப்படிலாம் பண்ணுதுன்னு சொல்லி பார்த்த உடனே எனக்கு ரொம்ப இதுவாக தான் இருக்கு. அதாவது ஒரு விஞ்ஞான வளர்ச்சி மாதிரி தான் தெரியுது. எப்படின்னா ஒரு மனித மாதிரியே பிஹேவ் பண்ணுது பாருங்க.
<laughs>
இதுக்கு பேரு ஷேக்ஸ்பியர் இதை பத்தி எழுதியிருப்பாரு, இந்த AI பத்தி. இதுக்கு பேரு ஷைலாக். ஷைலாக் சொல்லி ஷேக்ஸ்பியர் அன்னைக்கு எழுதிட்டார். ஷைலாக் எப்படிலாம் இருப்பான் அதெல்லாம். ஸோ ஒரு ஷைலாக் தன்மை இதுக்கு வந்துடுச்சு. சரியா? ஒரு நான் சொன்னல, ஒரு டைம்ல அலுசினேஷன் அப்படி வரும்.
ஓ, இது ஒரு எமர்ஜென்ட் ஃபினாமினாவா பார்க்கலாமா இந்த பதில் வந்து?
ஆமாமா, இதெல்லாம் ஒரு மனித தன்மை வருது பாருங்க.
ஓ,
இப்போ ஒரு எலான் மஸ்க், டொனால்ட் ட்ரம்ப் தன்மைலாம் வருது பாருங்க. நான் முதல்ல அது வராது, ஏன்னா நான் வராதுன்னு நினைச்சேன்.
கொஞ்சம் கொஞ்சமா மனிதனா மாறிட்டு வருது.
ஒரு சென்ட்ரிஸ்டா தான் இருக்கும், ஒரு கமல்ஹாசனா தான் இருக்கும்னு நினைச்சேன் நான்.
ஆ
ஏன்னா அது வந்து இப்படியும் சொல்லும் அப்படியும் சொல்லும், ஒரு பேலன்ஸா இருக்கணும் பாருங்க.
ஆ ஆ
இப்படி ஸோ கம்பெனியோட ஊரு மாறும்போது, கலாச்சாரம் மாறும்போது அதுக்கேற்ற மாதிரி ப்ராடக்ட் மாறுது. ஏன்னா அவங்க என்ன பண்றாங்கன்னா அதே டேட்டாவை எடுத்துக்கிட்டு அதை பேக் ஆஃபீஸை வச்சு ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணி இவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாத்துறாங்க. மாற்றும் போது இவங்க தன்மை அது அடையுது, இவங்களுக்கே தெரியாம. சரியா? ஸோ அந்த கல்ச்சரல் வேல்யூ. ஸோ கிளாட் அப்படி இல்லை, கிளாட் வந்து நல்லா பிஹேவ் பண்ணுது. ஏன்னா அந்த கிளாடை உருவாக்குன அந்த இது ஓப்பன் ஏஐல பிரிஞ்சு போனார் இல்லையா, அந்த மாரல் கொஸ்டின்லாம் கேட்டோம். அவர் வந்து நம்ம கான்ஸ்டியூஷன் ஏஐன்னு சொல்லி பண்ணார். அதாவது என்னன்னா கான்ஸ்டியூஷன்லாம் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், சட்டங்கள்லாம். பட் அவருக்கும் யூரோப்புக்கும் முரண்பாடு கிடையாது கிடையாது.
கிடையாது.
யூரோப்பியன் லாஸ்லாம் welcome பண்றாரு அவர், அதை நம்ம கம்ப்ளை பண்ணணுன்றாரு. அதுதான் சரி. அவரோட இது வந்து விஞ்ஞானபூர்வமாகவும் நான் பார்க்குறேன். விஞ்ஞான கேள்விகள்லாம் கேட்கும்போது கிளாடோட எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஸோ ஜெமினியில எப்பயுமே பிரச்சனை, ஜெமினில டப்புன்னு ஏதோ ஒன்று சொல்லுது, ஏதோ ஒன்று காமிச்சு விட்டு ஓடிடுது. ஸோ ஒரு பொறுப்பாகவே இல்லை. பிறகு அது பொறுப்பாக பேசு. ஸோ இவங்க அந்த உருவாக்குற இதை வச்சு அது மாறுது. ஸோ இது வந்து AI மேலே இருக்க குத்தம் கிடையாது, AI டெக்னாலஜியில் இருக்க டிஃபெக்ட் கிடையாது. அதை எப்படி யூஸ் பண்ணுறோம், வளர்த்து எடுக்கிறோமோ அதை பொறுத்து அது.
எப்படி வளர்த்தெடுக்கிறோம், இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.